சில கனவுகள் தூங்கும் போதும் விழிக்க விடாதவை சில நம்பிக்கைகள் வயதை கடந்தும் வேரூன்றுபவை அதுபோலத்தான் இந்த கதை ஒரு சிறுவனும் முருகனின் அருளும் ஒரு பசுமையான கிராமம் ஒரு குழந்தையின் நெஞ்சில் மலர்ந்த கனவு அந்த கனவுக்கு துணையாயிருந்தது ஒரு தெய்வம் அதுவே அப்பன் முருகன் ஒரு கிராமத்தில் ஒரு சிறுவன் அவனுடைய மனதுக்குள் பெரிய கனவு வைத்திருந்தான் அச்சிறுவன் முருகனுக்கு அழகான பூங்காவை உருவாக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டான் அவன் தினமும் காலை மாலை மாடு மேய்க்கச் செல்வான் அப்போது பசுமையான தாவரங்களைக் கண்டு வந்தான் அவன் வீட்டின் அருகில் ஒரு சிறிய தோட்டம் உருவாக்கினான் அதில் காட்டிலிருந்து கொண்டு வரும் பசுமையான தாவரங்கள் மற்றும் அழகான பூச்செடிகள் நட்டு வைத்தான் அவன் விருப்பப்படி நறுமணம் வீசும் மலர் தோட்டங்களை உருவாக்கினான் அதனை சிறப்பாக கவனித்து அங்கு முருகன் சிலையை அமைத்தான் தினமும் அந்த பூங்காவிற்கு சென்று அப்பன் முருகனை மனம் உருக வேண்டிக் கொள்வான் ஒரு நாள் அந்த சிறுவன் பூங்காவில் இருக்கும்போது முருகனிடம் பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறான் அப்போது அவன் கனவில் முருகனின் மயில் வந்து அவனை சந்திக்கிறது மயில் அவனை பார்த்து சொன்னது நீ நீண்ட காலமாக முருகனுக்காக முயன்றிருக்கிறாய் உன் நம்பிக்கைக்கும் உன் மனதிற்கும் முருகன் ஆசீர்வாதம் எப்போதும் உண்டு அப்போது அந்த மயில் சிறுவனுக்கு ஒரு சிறு வேல் ஒன்றைக் கொடுத்து இதை பாதுகாப்பாக வைத்திருந்தால் உன் வாழ்க்கை இனிமையாகவும் வெற்றிகரமாகவும் இருக்கும் என்று கூறியது சிறுவன் அந்த வேலை நெஞ்சில் வைத்து கொண்டான் கண்விழித்து பார்த்தான் அவன் கனவில் வந்த வேல் அவன் கையில் இருந்தது அவன் அப்போது திகைத்து நின்றான் இரு கைகளையும் கூப்பி முருகனை அழைத்து என் அப்பனே முருகா என்று மனம் உருகி கூப்பிட்டான் அவன் வாழ்க்கையில் அந்த வேல் நேத்து நாள்தோறும் பூஜித்து வந்தான் தினமும் காட்டிற்கு செல்வான் ஆடு மாடு மேய்த்து வருவான் கடுமையாக உழைத்து பெரியவர் ஆனான் அவன் வாழ்க்கையில் எல்லா துக்கமும் கடந்து போனது முருகனின் அருளால் வாழ்க்கையில் முன்னேறினான் அந்த சிறுவனுக்கு கனவாய் வந்த முருகன் அவனது வாழ்க்கையையே வழிநடத்தினான் ஒரு வேல் அவனது வாழ்க்கைக்கு ஒரு வழிகாட்டியாக இருந்தது இன்று அந்தச் சிறுவன் ஒரு பெரிய மனிதனாகி அவரது வாழ்க்கை முழுவதும் முருகனை நம்பி வாழ்கிறான் அதுதான் முருகனின் மாயையும் அருளும் கலந்த ஒரு மாயாத்திரை ஓம் சரவணபவா இந்த வீடியோ உங்களுக்கு பயனளித்ததா முருகன் அருள் பெற இந்த செய்தியை மற்றவர்களுடன் பகிருங்கள் முருகன் அருள் ஆசை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் வேலவா முருகா சரணம் சரணம் முருகா